அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்ல போறேன். ஞானி ஒருவர் நான் ஞானம் பெற்றதுக்கு காரணம் ஒரு நாய் தான் அப்படின்னு சொன்னாராம். ஒரு நாள் நான் ஒரு குளத்துக்கு பக்கத்தில் உக்காந்துட்டு இருந்தேன். அப்போ அங்கே ஒரு நாய் தாகத்தோட தண்ணி குடிக்க வந்துச்சு. வேகமாக தண்ணீர் குடிக்க போன நாய் திடீர்னு குறைச்சிக்கிட்டே பின்னாடி வந்துச்சு. கொஞ்ச நேரம் இப்படியே திரும்ப திரும்ப அந்த நாய் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. தாகம் அதிகமானதும் துணிச்சலோட தண்ணீரில் வாய் வச்சு குடிக்க ஆரம்பிச்சது. அப்பதான் அந்த நாய்க்கு இது வரைக்கும் தண்ணீரில் தெரிஞ்சது தன்னுடைய பிம்பம் தான் அப்படின்னு புரிஞ்சுது. அந்த நாய் தயங்குனதுக்கு காரணம் அதோட உருவம்தான். இதுக்கப்புறம் தான் ஞானத்தை தேடி அலைஞ்ச எனக்கு விளக்கம் கிடைச்சது. நான் ஞானம் அடையிறதுக்கு தடையா இருக்கிறது நான் தான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. அந்த நான் அப்படிங்கிற அகந்தைய ஒழிச்ச அப்புறம்தான் நான் ஞானியான. நம்ம கிட்ட இருந்து எப்போ நான் அப்படிங்கிறது விடை பெறுதோ அப்போதான் நம்ம நம்மளோட வாழ்க்கையை உணர முடியும். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில நாளைக்கு சந்திப்போம். நன்றி.